இந்த பள்ளிக்கூடம் வந்து இப்போ பார்த்ததுல வந்து யூனியன் ஃபண்டில் கட்டியிருக்காங்க. 29 லட்ச ரூபாய்க்கு வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஃபண்டு வந்து கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அப்புறம் உள்ள டாய்லெட் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு தனியாக அது வேறு கட்டியிருக்காங்க. அதுவும் கட்டி முடிச்சு 2 வருஷம் ஆச்சு. ஆக்சுவலாக இது வரைக்கும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 31 லட்ச ரூபாய்க்கு ஒரு தொடக்கப்பள்ளி கட்டி ரெடியாக இருக்குது. எதற்காக வந்து இப்போ வரைக்கும் இந்த பள்ளி தொடங்காமல் பசங்களாம் வந்து சமுதாய கூடத்தில் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் ஆராயும் போது ஏதோ அரௌண்டு 330 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது ஏதோ வந்து ஒரு 2 கட்டினது ஒருத்தங்க, தலைவர் ஒருத்தங்க, துணைத் தலைவர் ஒருத்தங்க, அது 2 வேற வேற கட்சிகள், ஒன்று வந்து ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிறனால அந்த லோக்கலில் இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால இந்த கட்டிடம் வந்து திறக்கப்படாமல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சமுதாய கூடத்தில் இருக்கிறதாக நாங்கள் அறிஞ்சுக்கிட்டோம். இதுதான் வந்து உண்மையான தகவல். அதுக்கப்புறம் நான் அண்ணன்ட்ட கேட்கும்போது வந்து அந்த தொடக்க விழாவுக்கு யார் ஃபண்டு அலோகேட் பண்ணுறது, அது என்ன செலவாகும், அவங்க பண்ணுறதா இவங்க பண்ணுறதா. இப்போ தற்காலிகமாக வந்து ஜனவரி 5ஓட வந்து ஊராட்சி பதவிகள் அனைத்துமே முடிந்து விட்டது. அதனால அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. பட் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து எப்போதும் அப்படி இருக்க மாட்டோம். நாங்கள் இப்போ என்ன இவங்ககிட்ட இங்கே இருக்கிற பேரண்ட்ஸ்டையும் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இங்கே இருக்கிற டீச்சர்ஸ்லாம் நாங்கள் என்ன உறுதிமொழி கொடுக்குறோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி சிவகங்கை மாவட்டம் சார்பாக அந்த தொடக்க விழாவுக்கான ஃபண்டை நாங்கள் அலோகேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஃபண்டு கொடுக்குறோங்கிறதுக்காக ஸ்டேஜில் உட்கார நாங்கள் விருப்பப்படல. எங்களோட நிர்வாகிகளோ எங்களுடைய அந்த சம்மந்தப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி ஆட்கள் அனைவரும் நாங்கள் கீழே தரையில் உட்காந்து அந்த நிகழ்ச்சியை அட்டன் பண்ணுறோம். ஆனால் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, ஹூக் ஆர் க்ரூக் இந்த கட்டிடம் வந்து ஒரு 15 நாளைக்குள்ளே திறக்கப்படணும். அங்கே சமுதாய கூடத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸு இங்கே வந்து இந்த விளம்பரி 30-35 லட்ச ரூபாயில கட்டியிருக்க பில்டிங்கில் இருந்து படிக்கணும்.
இருந்துச்சுனாலே எல்லாமே சொல்கிறோம். இது வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒருங்கிணைய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாடு திட்டம்.
அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? பையன் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அந்த அவர் கிளை தலைவர் கேளுங்க.
இது ஏற்கனவே பிள்ளைங்க தான் படிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போ வாத்தியார் சொன்னார், அவர்கிட்ட எல்லாமே அவர் செலவில் தான் கூப்பிட்டு இது பண்ண முடியல, அதனால இந்த பிள்ளைகளை மட்டும் வச்சுக்கிட்டு நான் திறந்துக்கிறேன்னு அவர் செலவில் சாப்பாடு அது இதுன்னு எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணார். என்ன காரணத்தோடு நினச்சுன்னு தெரியல. நான் பிள்ளைகளை இறக்கி விட்டுட்டு நானும் போயிட்டேன். பிள்ளைகளை கேட்டேன், இல்லைப்பா திறக்கல அப்படின்னு. போன வருஷம் வரையும் என் பிள்ளைங்க தான் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
இப்போ வந்து யாரு செலவு பண்றதுங்கிறதுல பிரச்சனையா?
செலவு பண்ணி இப்போ யார் இதை திறந்ததுல பேர் எடுக்கிறேன்ற
ரெண்டு பேரும் பண்ணாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி செலவு பண்ணி சிவகங்கை மாவட்டம் சார்பா நாங்கள் ஓப்பன் பண்றோம். ரெண்டு பேரும் வந்து அட்டன் பண்ண சொல்லுங்க.
பிள்ளையே படிக்கல, அதான் பிள்ளை
செலவு மட்டும் நாங்க பண்றோம், ஸ்டேஜுக்கு யாரும் போல. அவங்க ஓப்பன் பண்ண சொல்லுங்க.
அது மாதிரி பண்ணுறோம்னு இப்போ தான் அரசு அதிகாரி அவர் சொல்லி.
நீங்க சொல்லுங்க. அவங்க அதிகாரி நீங்க சொல்லுங்க. நீங்க தானே மண்டல தலைவர், அக்கா நீங்க சொல்லிருங்க.
அவ்வளோதான். ஆமா. ஆ.
பாரதிய ஜனதா கட்சி சார்பா நாங்க செலவு பண்றோம், ஸ்டேஜ்ல உட்காந்துக்க சொல்லுங்க.
நீ பண்ண. ஆ.
நம்மளாம் கீழே உட்காந்துப்போம், நீங்க சொல்லிருங்க.
ஆமா. ஓகே.
சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பா நம்ம சொல்லிடுவோம்.
டாய்லெட்டை பார்த்து.